வணக்கம், Bhagaa ஃபுட்ஸ் கோயம்புத்தூர். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் தயாரிப்பு முறையை பார்க்குறோம். ஓகேங்களா? சுத்தமான நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நார்த்தங்காய் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து உப்பு நல்லா ஊறி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கொதிக்கக்கூடிய எண்ணெயில், அதாவது எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நார்த்தங்காயை எண்ணெயில் போட்டு நல்லா வேக வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் யூஸ் பண்ணுற மசால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மசாலாங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஓன் ஓனாக வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மசாலா தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ப்ராப்பராக நல்லா வேக வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணி நல்லா சுண்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு மேலே வந்து மிதங்கறக்க ஆரம்பிக்கும். நல்லா அந்த எண்ணெய் தன்மை வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து காரம் உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு பெருங்காயம் உப்பெல்லாம் வந்து மறுபடியும் தேவைப்பட்ட ரெக்கமெண்ட் வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ இதோட ஃபைனல் அவுட்புட் பார்ப்போம். இப்போ நம்ம ப்ராசஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Contact number seven nine zero four eight zero three seven zero seven. Thank you guys. பொருள் தரத்துக்கேற்ற விலை கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, thank you so much.